நான் பேசுகின்ற என் தாய்மொழியாக என் தமிழ் மொழிக்கும், நான் பிறந்த இந்த மண்ணுக்கும், என்னை பெற்ற என் தாய் தந்தைக்கும், எனக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய என் ஆசான்களுக்கும், மற்ற என் நண்பர்களுக்கும் என் அன்பான வணக்கம், முத்தான வணக்கம், முதலான வணக்கம். என் பெயர் சி. ச. கிருஷ்ணமூர்த்தி, மூன்றாம் ஆண்டு இயந்திரவியல் துறை. குழு நாடகத்தில் ஆண் பெண் சமம் என்னும் தலைப்பில் பேச வந்திருக்கிறோம்.
என் பெயர் ஜெயஸ்ரீ, கணினித்துறை, முதலாம் ஆண்டு.
என்னோட பெயர் கவியரசன், இயந்திரவியல் துறை 4ஆம் ஆண்டு பயின்று வருகிறேன்.
என் பெயர் நிவேதிதா, முதலாம் ஆண்டு இயந்திரவியல் துறை.
பிறந்து சிறந்த மொழிகளிலே சிறந்தே பிறந்த என் தாய்மொழியாம் தமிழ் மொழியை வணங்கி, இறந்து பிறந்தாலும் மீண்டும் தமிழனாகவே பிறக்க வேண்டும் என இறைவனை வேண்டி அனைவருக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எனது பெயர் மா. சரவணகுமார். மூன்றாம் ஆண்டு இயந்திரவியல் துறையில் பயின்று வருகிறேன்.
ரோல் பிளே வந்து ஸ்டார்ட்.
ஏரா மூர்த்தி, என்ன பண்ணிட்டு இருக்க? சரி சரி, உட்காருங்க. இன்னைக்கு உங்க எல்லார்கிட்டயும் சொல்கிறேன், என்கிட்ட ஒரு நியூஸ் இருக்கு. நம்ம காலேஜ் வந்து ஹேக்கத்தான் நடத்தலாம் அப்படின்ட்டு முடிவு பண்ணியிருக்காங்க. அதனால ஸ்டூடெண்ட் வாலண்டியர்ஸ், டீம் லீடர்ஸ்லாம் அவங்கவுங்க நேம் லிஸ்ட் எவ்வளோ சீக்கிரம் கொடுக்க முடியுமோ கொடுங்க.
எங்களுக்கே கொடுங்க. தலைவராகவும் நாங்கள் இருக்கோம், துணைத் தலைவராகவும் நாங்கள் இருக்கோம்.
துணைத் தலைவர் பொறுப்பை நான்
சரவணனும் மூர்த்தியும் சொன்ன மாதிரி வந்து இந்த விஷயத்தை வந்து பாய்ஸால் மட்டும் தான் பண்ண முடியும், கேர்ள்ஸால் பண்ண முடியாது. ஸோ நீங்கள் வந்து இவங்க ரெண்டு பேர்த்துக்கு அந்த பொறுப்பை கொடுங்க.
என்ன கவி, எப்ப பாரு நீங்க தான் லீடர்ஷிப் எடுத்துப்பீங்களா? என்ன எங்களுக்கெல்லாம் கொடுக்க மாட்டீங்களா? என்ன ஆணாதிக்கத்தை காட்டுறீங்களா நீங்க?
அப்படியெல்லாம் இல்லை, இந்த விஷயங்கள் வந்து பாய்ஸ் தான் பண்ண முடியும், உங்களால் பண்ண முடியாது. அதனால தான் நாங்கள் இப்படி சொல்கிறோம். உங்களால் இந்த பொறுப்பெல்லாம் ஏற்று பண்ண முடியாது.
இந்த விஷயம் பண்ண முடியும் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு நீங்க சொல்லாதீங்க. எல்லா விஷயமும் எல்லாராலையும் பண்ண முடியும்.
அவங்களால எதுவும் பண்ண முடியாது, பசங்களால தான் மேம் எல்லாம் ஒன்றும் பண்ண முடியும்.
மூர்த்தி சொல்ற மாதிரி எல்லா விஷயத்தையும் பொண்ணுங்களால பண்ணிட முடியும்.
எந்த விஷயத்த பண்ண முடியாது பண்ண முடியும் நீங்க சொல்றீங்க?
ஜெயஸ்ரீ, என்ன நினைச்சிட்டு இருக்க?
சொல்லுங்க.
இப்படிலாம் எல்லா விஷயமும் பண்ண முடியாது. என்ன நினைச்சிட்டு இருக்க?
போதும், நிறுத்துங்க.
எல்லா விஷயமும் நீங்க பண்ண முடியாது முடியாதுன்னு
இது காலேஜா இல்லை வேற ஏதாச்சுமா? படிக்க தானே வரீங்க, இதுக்கு எப்படி இப்படி சண்டை போடுறீங்க? ஆண் பெண் அப்படின்னு பிரிச்சு பேசி நீங்களே இப்படி பண்ணலாமா? இப்படியெல்லாம் பண்ணால் எப்படி நீங்கள் ஒரு முன்னேற முடியும்? ஆண் பெண் இருவரும் சமம் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு ஒழுங்கா பண்ற வழியை பாருங்கன்னா சும்மா இந்த மாதிரி அடிச்சிட்டு இருக்கீங்க. இதனால நமக்கு எந்த யூஸுமே இல்லை. எல்லாரும் ஒன்றா ஃப்ரெண்ட்ஷிப்பாக நல்லா பண்ணணும் இந்த ஹேக்கத்தானை. இப்படி சண்டை போடுறீங்க.
கரெக்ட் தான் மேம். ஆனால் இந்த விஷயம் மட்டும் இல்லை மேம், எல்லா விஷயத்துலையும் எங்களுக்கு தான் மேம் ரூல்ஸ் ரெகுலேஷன்ஸ். எங்களுக்கு சேஃப்டி கிடையாது மேம். எல்லா விஷயத்துலையும் நாங்கள் தான் எல்லா ப்ராப்ளம்ஸுமே ஃபேஸ் பண்ணுறோம்.
மேம், பசங்களுக்கு நிறைய சேஃப்டியே இல்லை மேம். பொண்ணுங்களை காட்டிலும் பசங்களுக்கு சேஃப்டியே கிடையாது மேம்.
பேருந்தில் நீங்கள் போகும்போதும் இப்படி தான். நாங்கள் உங்களை முன்னாடி உங்களுக்கு வழியை விட்டுட்டு தான் பின்னாடி தான் நாங்கள் பயணிச்சு வரோம். உங்களுக்கு கூட்டமாக இருந்தாலும் படியில் தூங்கிட்டு இல்லை அடுத்த பேருந்தில் தான் வரோம். நீங்கள் பாதுகாப்பாக வீடு போய் சேரணும் நேரமாக அப்படிங்கிற உங்கள் பாதுகாப்பும் யோசிக்கிற ஆண்களும் இருக்காங்க.
நான் ஒத்துக்கிறேன், கரெக்டு தான். பட் இருந்தாலும் எங்களுக்கு கரெக்ட் ஃபுல் சேஃப்டி கிடையாது.
அது ஓகே ஜெயஸ்ரீ, அதாவது நீ சொல்கிற விஷயங்களும் புரியுது. பசங்க வந்து இந்த மாதிரிலாம் பண்ண ஏதோ உங்களுக்கு சேஃப்டி இல்லை தான். அதே போல் பாய்ஸ்க்கும் வந்து இந்த மாதிரி உங்களுக்காக நாங்கள் பண்ணுறோம். ஸோ எல்லா பாய்ஸும் அந்த மாதிரி வந்து பண்ண மாட்டாங்க. சில பேர் பண்ணுற தப்புனால அந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்குது. அதே மாதிரி உங்களுக்காகவும் நாங்கள் நிறைய பண்ணியிருக்கிறோம். அதெல்லாம் இல்லாமல் நீங்கள் வந்து இப்படி பேசுறது
புரியுது.
எல்லாருக்கும் எல்லாமும் தெரியாது. எல்லாம் ஒன்றா சேர்ந்தாதான் மற்றவங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்தையும் நம்மளும் தெரிஞ்சுக்க முடியும். சும்மா ஆண் பெண் சமம் அப்படின்னு நினைக்கணும். ஆண்னா பெருசு பெண்ணுன்னா குறைவு அப்படின்லாம் எடை போடக்கூடாது. அப்படி நினச்சிருந்தா பல பேரால சாதிச்சிருக்கவே முடியாது. நிறைய பேர் இப்போ எடுத்துக்காட்டுக்கு கல்பனா சாவ்லாவும் நிலாவுக்கு போனாங்க, நீல் ஆம்ஸ்ட்ராங்கும் போனாங்க. ஏன் ஆண் தான் போகணும், ஆண் தான் பெருசுன்னு நினச்சிருந்தா ஆண் மட்டும் தானே போயிருக்கணும். அப்படியெல்லாம் நினச்சி பார்க்காம ஆண் பெண் இருவரும் சமம்னு நினச்சி எல்லாம் ஒன்றா சேர்ந்து யூனிட்டி அது அப்படின்றது ஒற்றுமையாக இருந்து ஒரு விஷயத்தை செயல்படுத்தணும். நீங்கள்லாம் அப்படி பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன். நல்லா பண்ணுங்க.
ஓகேங்க மேம், இதுக்கு மேலே எதுவும் அப்படி பண்ண மாட்டோம், பிரித்து பேச மாட்டோம் மேம்.
நன்றிங்க.
சாரி.
பொறுப்பை வந்து சரியா ஆணும் பெண்ணும் பிரித்து எடுத்துக்கிறோம்.
ஒர்க்கை ஷேர் பண்ணி பண்ணிக்கலாம்.
சரி, ஓகே, நல்லா பண்ணி இந்த ஹேக்கத்தானில் நல்லா நல்லா பரிசு வாங்குங்க. Thank you.
Thank you.
Rajeswari and team second prize.